வணக்கங்க. இது வந்து இந்த வேலி பருத்திம்பாங்க இல்லையா, அதுதான் இந்த செடி. அதாவது உத்தாமணி, உத்தாமணி செடி இதுதாங்க. இப்போ இதில் தான் அந்த உத்தாமணியில் தான் கால் வலிக்கு எண்ணெய் தயார் பண்ணலாங்க. உத்தாமணி தைலம்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கெண்டைக்கால் சதைப்பிடிப்பு இருக்குது பாருங்கள், அதுக்கும் நல்லா கேட்குதுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு திருப்பம் தடவி விட்டோம்னாலே போதும். இதுதான் அந்த செடி. இந்த இலைகளை அப்படியே எல்லாத்தையும் பறிச்சுக்கணுங்க. பறிச்சுட்டு நான் இப்போ எண்ணெய் தயார் பண்ண போகிறேன். அதை தான் அப்லோட் பண்ண போகிறேங்க இன்றைக்கி. இதே மாதிரி நீங்கள் எல்லாம் இப்போ மூட்டு வலி, அதிக பேருக்கு மூட்டு வலி தான் இருக்கிறது. அதை மூட்டு வலிக்கு வந்து இந்த எண்ணெய் தாங்க ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு தடவை வந்து நாங்கள் வந்து இந்த விவசாய கண்காட்சி நடந்தப்போ அங்கே வந்து இந்த உத்தாமணி தைலம்னு கொடுத்தாங்க. நூறு நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்தா அதில் போட்டு தான் அந்த இன்க்ரீடியன்ஸு அது ரொம்ப நல்லா கேட்டுச்சுங்க. அப்புறம் அதுலேருந்து நான் வந்து இந்த உத்தாமணி தைலம் தான் தயார் பண்ணி வச்சுக்கிறது. ரொம்பவே நல்லா இருக்குது. அப்படியே அதில் அதோடய சேர்த்து நம்ம அந்த பட்டை, கிராம்பு, ஏன்னா இந்த வலி நிவாரணிகள்லாம் இருக்குது பாருங்களேன், அதையெல்லாம் கூட சேர்த்து போட்டு நம்ம காய்ச்சிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெயில் தாங்க காய்ச்சணும். ஏன்னா கொஞ்சமாக கடைசியாக வேப்பெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதை அப்படி காய்ச்சி நம்ம அதிலே வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சி தேய்ச்சிட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா கேட்குதுங்க. ஒரு ஆறு மாதத்திலே இந்த மூட்டு வலி, ஆறு மாதம் கூட வேணாம், ஒரு மூணு மாதத்தில. ஏன்னா பத்து நாளில் குறையும், அஞ்சு நாளில் அப்படிலாம் சொல்ல முடியாது. தொடர்ந்து நீங்கள் தடவிக்கிட்டே வரும்போது நல்லாவே குறையுதுங்க. இதெல்லாம் நேரடியாக நான் வந்து பார்த்து இதையெல்லாம் அப்படி தாங்க நான் அப்லோட் பண்ணுவேன். இது இன்றைக்கி இப்போல்லாம் முன்னாடிலாம் நல்லா நிறையா கிடச்சிது இந்த உத்தாமணி செடி. ஆனால் இப்போது எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. எங்கேருந்தாவது வெளியில் அவங்கள்ட்ட சொல்லி தான் நான் கொண்டு வர சொன்னேன். வயல்வெளியில் தான், வயல்வெளியில் உள்ள ரோட்டு பகுதியில் கிடைக்கிது. ஆனால் முன்னெல்லாம் நம்ம வீட்டுக்கிட்டே கிடைக்கும். இப்போ கொஞ்ச நாள் இந்த உத்தாமணியே இந்த செடியோட இதே இல்லாமல் போச்சு, அப்படி இருந்துச்சு. ஆனால் இப்போ கிடச்சிருக்கு. இதுலேருந்து நானும் எண்ணெயும் காய்ச்ச போகிறேங்க. எண்ணெய் காய்ச்ச போகிறேங்க. அப்படியே இந்த இதில் அப்படியே பறித்து பறித்து இப்படி போட்டுக்கிட்டு தர்றதுங்க. இலையெல்லாம் பறிச்சிட்டேங்க. இதை பறித்து கொஞ்சம் அலசிடணும். ஏன்னா அதில் பால் இருக்கும். அந்த பால் போகிறதுக்கு நம்ம ஒரு அலசு அலசிக்கிட்டால் போதுங்க. அப்படியே போட்டு ஓகே, எப்படி தான் போடணும் பாருங்க.
இதில் அப்படி அலசி நல்லா இருக்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துடணுங்க. ஏன்னா நீர் இருந்தால் அந்த எண்ணெய் வந்து பொங்கும். எண்ணெயில் போடும்போது நல்லா ரெண்டு கையிலும் வச்சு நல்லா இறுக்கி பிழிஞ்சு விடுங்க. நல்லா மூணு மூணு பிடி இருக்குது, நல்லா நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு முக்கால் லிட்ரு போல் ஊற்றலாங்க. அதுக்கு ஒரு லிட்டரே ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த இலை தான் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. ஆமாங்க, இது நல்லா அலசியாச்சுங்க. இப்போ அலசிட்டு அதை அப்படியே நல்லா இருக்க புழிஞ்சிட்டு நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கணுங்க. எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு அதில் நம்ம இதனோட இதாங்க அதோட பூவு இந்த இருக்குது பாருங்களேன். இந்த பூவு இந்த காய் தாங்க அது. இதை கூட வந்து இது வந்து கோழிக்காய்னு சொல்லுவாங்க. நல்லா பெருசாக இருக்கும், இப்படி வளைச்சிக்கிட்டு இருக்கும். இது பிஞ்சுங்கிறதுனால இப்படி தான் கிடச்சிது. இதை கூட நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் பார்த்துருப்பலாம் கிராமப்புறங்களில். இது பெருசாக போய் அப்படியே வெடித்து செதறும். அப்போ வந்து நடுவில் ஒரு விதை இருக்கும், நாலு பக்கமும் வெள்ளையாக பஞ்சு மாதிரி இதெல்லாம் இருக்கும். அப்படியே அது பறக்கும். சின்ன பிள்ளைங்களாம் தாத்தா பறக்கு தாத்தா பறக்குன்னு அப்படி வச்சு எல்லாம் பிடிப்பாங்க. அப்போ நாங்களுமே அந்த மாதிரி பிடிச்சிருக்கோம். அந்த காய் தாங்க அது. இந்த காயை கூட ஒரு அம்மா போட்டிருந்தாங்க. இதை கூட அரிஞ்சு போட்டு சமைக்கிறாங்க. அது என்னங்கிறது எனக்கு தெரியலங்க. சமைச்சு காமிச்சாங்க. இந்த காயை வந்து அப்படியே அரிஞ்சு போட்டு நம்ம வேக வச்சு சமைக்கிற மாதிரி சமைச்சு சோற்றுல போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாங்க. நல்லா உடல் வலி தீரும், கணுக்கால் வலி இதெல்லாம் தீரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து எனக்கு தெரியலங்க. நடைமுறையில் என்ன ஏதுன்னு தெரியல. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இப்போ வந்து நான் அதை வந்து எண்ணெயை காய வச்சுட்டு எரிக்க போகிறேங்க. அந்த எண்ணெயை இப்போ ஊற்றிட்டேங்க. நல்லா கொஞ்சம் ஒரு லிட்டருக்கான ஊற்றியாச்சு. இது போதும் அந்த இதுக்கு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். புகை வர்ற அளவுக்கு காஞ்சுதுன்னா அப்போ எடுத்து போட்டால் தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் இலை போட போட பொங்கும் தான். நம்ம சிம்மில் வச்சு வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சி எடுக்கணுங்க. இப்போது இதில் இன்னும் இந்த பொருட்களையும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த இதெல்லாமே வலி நிவாரணி தான். இதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, இது கிராம்பு, இது வெந்தயங்க. ஏன்னா கொஞ்சம் வெந்தயம் வலுவழுத்தன்மை இருக்கா, அதனால் கொஞ்சம் லூஸாக ஆக்கும். அதனால் இது வந்து இஞ்சி பூண்டு அப்படியே இடித்து வச்சுருக்கேங்க. இஞ்சியும் பூண்டும் இந்த வலியை வாங்கும். சாதாரணமாகவே உங்களுக்கு வந்து மூட்டு வலி வந்தால் இந்த இஞ்சி பூண்டு உப்பு மூணையுமே நசுக்கி வச்சு அந்த இடத்துல வச்சு அப்படியே ஒரு கட்டு போட சொல்கிறாங்க. அதுங்க. இது வந்து எள், இது உளுந்து, உளுந்து வளவளன்னு இருக்குமா, அதனால் இது வந்து இந்த இருக்குது பாருங்க. இது என்னென்னா இது ஓமங்க. ஓமமும் வலி நிவாரணியாக பயன்படுத்தலாம். ஓமம் எண்ணெய் கூட எரித்து வச்சுக்கலாம். இது அனைத்தையும் இதோடு சேர்த்து கலந்துடலாங்க. இதை போட்டுட்டு பொரிய விட்டு அப்புறம் அந்த இலைகளை நம்ம அள்ளி போட்டு நல்லா அது முருகலாகிற வரைக்கும் வச்சுருந்து அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதுதாங்க. நான் அதை அள்ளி போட்டு கொதிக்கும் போது காமிக்கிறேங்க. அப்படியே காமிச்சிட்டு வந்துடுறேன். இது ஒரு இது ஒன்று. இது இது எண்ணெய் இன்னும் காஞ்சிட்ருக்கு பாருங்களேன். இது என்ன ஆ அப்படியே பார்த்துருங்க. இதில் வந்து இப்போ இந்த இஞ்சி பூண்டை தவிர மற்ற எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடுறேங்க. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் பொங்குது. இஞ்சி பூண்டு ஈரப்பதமாக இருக்கிறதுனால அதை நம்ம உடனடியாக சேர்க்கும்போது ரொம்ப பொங்கும். அதனால் இன்னும் இலை போடலைங்க. இலையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம காய்ச்சணும். அடுத்து தான் இது கொஞ்சம் கருவி வர கொஞ்சம் இது பொரிய விட்டு அப்புறமா அந்த இலையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே எடுத்துருவோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு விழுதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போடணுங்க. இப்போ இதாயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இலைகளை போட இலை போடும்போதே பொங்குது அது நல்லா. அதனால் நான் வந்து பாத்திரத்தை கொஞ்சம் மாற்றிட்டேங்க. அது எம்பி மேலே மேலே வந்துடுச்சு. அதனால் பாத்திரத்தை மாற்றிட்டேன். இப்படியே எல்லா இலைகளையும் போட்டு காய்ச்சி எடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே அதிலே இருக்கணுங்க. அப்புறம்தான் நம்ம வந்து வடிகட்டணும். அப்புறம் வடிகட்டி ஒரு பாட்டிலில் வச்சிடலாங்க. ஏன்னா அந்த மூட்டு வலிக்குன்னு மாத்திரையே எடுக்க வேண்டாங்க. எந்த டாக்டர்கிட்டையுமே கொஞ்சம் அதிக வலியாக வீக்கம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அதுக்கு அப்புறம் இந்த ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி எண்ணெய்ங்க, அதுதாங்க. இன்னொன்று நொச்சி எண்ணெய் கூட நம்ம அதையும் தயார் பண்ணி நம்ம தடவலாம். நான் முன்னாடியே நொச்சியை பற்றி ஆரம்பத்தில் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேங்க, பாருங்கள். அதில் அவ்வளோவா பார்க்கல. இப்போ கூட கார்த்திகேயன் டாக்டர் வந்து நொச்சி பற்றி போட்டு அதை எண்ணெயை காய்ச்சுறதையும் போட்டு காமிச்சிருக்காரு. அதை நிறையா பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் நான் ஏற்கனவே அதை பற்றி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.
இது மூட்டு வலியினால் கஷ்டப்படுறவங்க தயவு செஞ்சு இதை அப்படியே ப பின்பற்றி பண்ணுங்கங்க. உத்தாமணி எண்ணெய்ன்னு வெளியிலையும் விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நிறையா கிடைச்சா கூட நானே போடுவேன். இது கிடைக்க மாட்டேங்குது இந்த இலைங்க. அதனால் ஆமாம், ஏன்னா அந்த மாத்திரைகளை வலிக்குன்னு மாத்திரை எடுக்கும்போது நமக்கு வந்து வயிற்றுல புண்ணு வந்துடுது. அப்புறம் இன்னொன்று நமக்கு வந்து ஃபேட்டி லிவரும் ஏற்பட்டு போயிடுதுங்க. லிவரும் ஃபேட்டியாக ஏற்பட்டு போயிடுது. அதனால் நெஞ்செரிச்சலும் வந்துடுது. இப்போ காய்ச்சியாச்சுங்க. இப்போ வந்து நான் காய்ச்சி அதில் கொஞ்சமாக கொஞ்சம் ஆற வச்சு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை கொஞ்சம் இருத்து காமிக்கிறேன். இது எல்லாமே கலந்துருக்கு, இலை அந்த திங்ஸ் எல்லாமே கலந்துருக்குங்க. இதை இப்போ இருத்து காமிச்சிட்றேங்க. கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான் தாங்க வரும் இந்த எண்ணெய் காய்ச்சும்போது. இந்த இதை இலையெல்லாம் ஒன்றா கொட்டிட்டோன்னா பொங்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் ஒன் ஹவருக்கு மேலே தான் ஆகும் இதை காய்ச்சும் போதுங்க. இந்த எடுத்துட்டேங்க. இன்னும் கொஞ்சம் கூட பச்சையாக இருக்கும். இது வீட்டு எண்ணெய்ங்கிறதுனால கொஞ்சம் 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 இதாக இருந்துச்சு எண்ணெய். அது கடையில் வாங்குறது கொஞ்சம் கலராக இருக்கும், இது கொஞ்சம் மணமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு. அதனால் இது கொஞ்சம் கருப்பாக தெரியுது. இந்த நம்ம இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எள்ளு உளுந்ததெல்லாம், அதனால் கூட இப்படி தெரியுதுங்க. நல்லாயிருக்கு. இதை எடுத்து நம்ம வந்து இப்படி இதை வந்து இது பண்ணி தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். எனக்கு அப்படியே காமிக்கிறேன் நான். இது பாருங்கள், இந்த பாருங்களேன், அது எப்படி காமிக்கிறதுன்னு தெரில எனக்கு. அது நல்லா தேய்ச்சி விடலாம். அப்படியே இதில் போட்டு காலுக்கு, கைக்கு, கை வலிக்கு, இன்னும் எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் தடவலாங்க. நல்லா இழுத்து மேல் நோக்கி தேய்ச்சிங்கன்னா அந்த மூட்டு வலி, தொடையில் ஏற்படுற வலி எல்லாமே கேட்கும் அதுக்கு. ஏன்னா நான் ஒன்று ஒன்றையும் பயன்பாட்டில் பயன்படுத்தி தாங்க இதையெல்லாம் நான் அப்லோடு பண்ணுறது. அதனால் எல்லோரும் விரும்பி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று, இந்த மூட்டு வலிக்குன்னு தொடர்ந்து யாருமே மாத்திரை எடுக்க வேண்டாங்க. ஏன்னா அனுபவப்பட்டதுங்க. ரெண்டு வருஷம் மூட்டு வலிக்குன்னு மாத்திரை தின்னத்துலேயே கொஞ்சம் நெஞ்செரிச்சல் இதெல்லாம் வந்துருச்சுங்க. அதை நிறுத்துறதுக்கே ரொம்ப சாப்பாடெல்லாம் லிமிட் பண்ணி செஞ்சு யாராவது நமக்கு சித்த வைத்திய முறையில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்தலாங்க. நான் இன்னும் நிறையா வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேங்க. நிறையாவே விஷயங்கள் தெரியும், அதனால தான் நான் அந்த சேனலை போட்டதுங்க. எல்லாத்தையுமே போட்டு காமிக்கிறேங்க. முன்னாடியே அந்த நொச்சி இலைகளை பற்றியும் போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்து கூட ஒரு வீடியோ அந்த கேழ்வரகு இட்லி அதை அரைக்கிறது, அதை இது பண்ணுறது எல்லாம் தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுங்க. நிறையா பேருக்கு தெரிஞ்சாலும் கூட புதுசாக பார்க்கும்போது இது கிளியராக போட்டிருப்பேன் ஈஸியான முறையிலங்க. அப்புறம் இன்னும் கூட அடுத்து சோப்பு தயார் பண்ணும்போது நான் அதையும் வீடியோ பண்ணி போடுறேன். எல்லாம் ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றிங்க.